කරනකොට.
மீனவர்கள் தொடர்பில் கதைக்கும் போது நீங்கள் வழங்குவதாக கூறிய எரிபொருள் மானியம் எங்கே என வினவுகின்றேன். மீனவர்களுக்கான நிவாரணத்தை பெற்றுக் கொடுக்கும் போது அத்தியாவசியமாக தேவைப்படுபவர்களுக்கு மாத்திரம் பெற்றுக் கொடுங்கள். அதற்கு நாம் இணக்கம் தெரிவிக்கின்றோம். மீனவர்களுக்கு வழங்குவதாக கூறிய எரிபொருள் மானியம் எங்கே?
ධීවරයාට ලබා දෙනවා කියපු ඉන්ධන සහනාධාරය.
මෙතනදි තියෙනවා ධීවර දිස්
மீனவர்கள் வாழும் பதினைந்து மாவட்டங்களுக்கு இதுவரையில் எண்ணூற்று அறுபத்தி மூன்று மில்லியன் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது.
තියෙනවා මිලියන අටසිය හැට තුනක්.
රුපියල් විසිපහක් දෙනවා
இருபத்தைந்து ரூபாய் வழங்குவதாக தெரிவித்தனர். எனினும் முதல் தவணை மாத்திரமே இதுவரையில் கிடைத்துள்ளது. நான்கு மாதங்களாக வழங்கப்படவில்லை.
ඒකට. මාස හතරකින් නෑ.
මං දන්නේ එකසිය පනහේ කතාවක් නෑ. අපි ධීවරයින්ට දීලා තියෙනවා
நூற்று ஐம்பது ரூபாய் கதை இங்கு தேவையில்லை. நீண்ட நாள் மீன்பிடியில் ஈடுபடும் படகுகளுக்கு ஒரு லிட்டர் டீசலுக்கு இருபத்தி ஐந்து ரூபாய் வீதம் வழங்கப்பட்டுள்ளது. அந்த எல்லை மூன்று லட்சம் ரூபாவாகும். ஒரு கடல் பயணத்திற்கு மூன்று லட்சம் ரூபாய் என்பது எல்லையாகும். சிறிய படகுகளுக்கு ஒன்பதாயிரத்து முன்னூற்று எழுபத்தி ஐந்து ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் வெதாராட்சிக்கும் வழங்கப்பட்டுள்ளது. இரண்டு இரண்டு எட்டு ஐந்து பூஜ்ஜியம் மூன்று என்ற உங்களது வங்கிக் கணக்கில் பணம் வைப்பிலிடப்பட்டுள்ளது. உங்களது படகுக்கும் வழங்கப்பட்டுள்ளது. அறுபத்தி இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய், நாற்பத்தி இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் என வழங்கப்பட்டுள்ளது. இல்லை என கூற வேண்டாம். நீங்கள் மானியத்தை பெற்று இல்லை என கூறுகின்றீர்கள். இவரே முன்னாள் பிரதி அமைச்சர். இவரும் நிவாரணம் பெற்றுள்ளார். பெற்றுவிட்டு இல்லை என கூறுகின்றார். வெத ஆராச்சி அவர்களே, அசிங்கம் அல்லவா? அசிங்கம் அல்லவா இது?
සදාචාරාත්මක කැතයි නේද වෙදාරච්චි ඇමතිතුමා, කැතයි නේද ඕක?
මම ධීවර කර්මාන්ත කරන පුද්ගලයෙක්. මට බහු
நான் மீனவ தொழிலில் ஈடுபடும் ஒருவன். நீண்ட நாள் படகில் ஈடுபடும் மூன்று படகுகள் என்னிடம் இருக்கிறது. எனது சகோதரர்களிடம் இரண்டு படகுகள் இருக்கிறது. மொத்தமாக ஐந்து படகுகள். நீங்கள் கூறும் கருத்து சரியானது. ஐந்தில் நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாய் மாத்திரமே கிடைத்தது. மற்றும் ஒரு படகுக்கு ஐம்பத்தி இரண்டாயிரம் ரூபாய் கிடைத்தது. ஒரு மாதம் மாத்திரமே கிடைத்தது. எனது படகுகளுக்கான மானியத்தையே நான் பெற்றேன்.
මට බෝට්ටු වල සහනාධාරය.